ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் உயிர் வகைகளுக்கான அறியும் ஆற்றல் வந்து பார்க்க போகிறோம். அறிவு நிலை, அறியும் ஆற்றல், உரையாசிரியர்களின் எடுத்துக்காட்டு. ஓரறிவுன்றது வந்து உற்றறிதல் மட்டும், அதாவது தொடுதல் உணர்வு. அதுக்கு எடுத்துக்காட்டு வந்து புல், மரம். அடுத்தது வந்து ஈரறிவு. ஈரறிவுன்றது வந்து உற்றறிதல், சுவைத்தல் ரெண்டும் இருக்குது. அதுக்கு எடுத்துக்காட்டு வந்து சிப்பி, நத்தை. மூவறிவுன்றது வந்து உற்றறிதல், சுவைத்தல், நுகர்தல். இது வந்து இதுக்கு எடுத்துக்காட்டு வந்து கரையான், எறும்பு. நான்கறிவுக்கு வந்து உற்றறிதல், சுவைத்தல், நுகர்தல், காணல். அதுக்கு எடுத்துக்காட்டு வந்து நண்டு, தும்பி. அடுத்தது ஐந்தறிவு. உற்றறிதல், சுவைத்தல், நுகர்தல், காணல், கேட்டல். அதுக்கு எடுத்துக்காட்டு வந்து பறவை, விலங்கு. கடைசியாக வந்து ஆறறிவு. அதோட அறியும் ஆற்றல் என்னென்னா உற்றறிதல், சுவைத்தல், நுகர்தல், காணல், கேட்டல், பகுத்தறிதல். அதாவது மனம் இருக்கும். அதுக்கு எடுத்துக்காட்டு வந்து மனிதன். Thank you.